அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அதாவது இந்த வீடியோ வந்து என்னத்துக்காக உருவாக்கப்பட்டதுன்னா, Tamil-Auction.com என்ற இணையதளத்தை பற்றி கூடுதலான ஆட்களுக்கு அறிந்திருப்பீங்க. அப்போ இந்த இணையதளத்தை வந்து நாங்கள் எந்த வகையில் முன்னெடுத்து செல்லலாம் என்ற நோக்கத்தோட இந்த வீடியோ நான் உருவாக்குறேன். இணையதளத்தின் முக்கியமான விஷயம் என்னென்னா, சாமானை வாங்குறது விற்கிறது. அப்போ அந்த இணையதளத்தில் வந்து நாங்கள் சாமான்களை வாங்கலாம், நல்லா விற்கலாம். அப்போ அதுக்கு வந்து உங்களோட உதவியோ இல்லாட்டி உங்கள்கிட்ட இருக்கிற பொருள்களை நாங்கள் அதாவது எங்கள் இணையதளத்தை இணைக்கிறதுக்காக நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களோட வீட்டில் உள்ள பொருட்கள், அதாவது நீங்கள் பாவிக்காத பொருட்கள் அனைத்தையும் நீங்கள் வந்து எங்களோட இணையதளத்தில் இணைக்க முடியும். அதாவது பாவிக்காத பொருட்கள் இணைக்கல நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களோட வீட்டுக்கு உள்ள அண்டர் கிரவுண்ட், அதாவது நீங்கள் அண்டர் கிரவுண்டு கூடுதலான ஆட்கள் வீட்டை கொண்ட கிணறுன்னு சொல்லக்கூடிய அண்டர் கிரவுண்டுக்கு போய் கன சாமான்கள் ஒரு ஸ்டோர் ரூமுக்கே கொண்டு அடுக்கி வைப்பீங்க. ஆனால் அது வந்து உங்களுக்கே தெரியாது அது வந்து பெறுமதி என்னென்று. அந்த பெறுமதிகள் வந்து உங்களுக்கு தெரியாமலே இருக்கும். ஆனால் நீங்கள் அதை போய் ஒரு நாளைக்கு எரியணும் எரியணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அந்த எரியிற பொருட்களை, அப்படி எரிய வேணுமென்ற பொருட்களை எங்கள் இணையதளத்தை நினைச்சிங்களா இருந்தால் நீங்கள் அதை ஊடாக நீங்கள் உங்களோட பொருளுக்கு ஏற்ற அதாவது பணத்தை நீங்கள் பெற முடியும். அதாவது நீங்கள் உங்களுக்கு தேவையில்லாத பொருள் வந்து அது எனக்கு தேவையாக இருக்கலாம், எனக்கு தேவையில்லாத பொருள் வந்து இது இன்னொரு ஆளுக்கு தேவையாக இருக்கலாம். அப்போ அதுக்காகத்தான் நான் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்கிறேன். என்னென்னா, உங்களோட வீட்டை உள்ள பொருட்கள் அனைத்தையும் நீங்கள் எரிய பொருள் நினைக்கிற பொருட்கள் அனைத்தையும் எங்கள் இணையதளத்தில் இணையுங்க. ஆனால் எங்கள் இணையதளம் வந்து முற்றிலும் நீங்கள் அதாவது ஒரு பணமும் செலுத்தாமலே எங்கள் இணையதளத்தில் உங்கள் பொருள் அனைத்தையும் இணைக்க முடியும். சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு பிஸியான ஆள் இல்லாட்டி ஒரு எனியிலேன்ற ஒரு பிஸி காரணத்தால் உங்களால் அப்படி ஒரு இதில் மினக்கடையில் அது என்று வைத்தீங்களா இருந்தால் எங்களை தொடர்பு கொண்டு நாங்கள் வந்து, அதாவது நாங்கள் ஐரோப்பாவில் கூடுதலாக எங்கே இருந்தாலும் நீங்கள் அதாவது அதுக்கு மேலே எங்களால் வர முடியாது. ஆனால் அதுக்கு மேலே நீங்கள் வேறு வேறு நாடுகளில் இருக்கும்பொழுது நீங்கள் அதை வந்து அனுப்பி வச்சிங்களா இருந்தாலும் அந்த பொருளுக்கு ஆல்ரெடி அந்த பொருளோட ஃபோட்டோக்களை நீங்கள் எங்களை அனுப்பினாலும் உங்களோட நீங்கள் அந்த எங்கள் நினையத்தில் வந்து நீங்கள் ஒரு அக்கௌண்ட் வச்சுருந்தா உங்களோட பேரில் நாங்கள் வந்து அதை அந்த பொருளை வந்து அங்கே அமைப்போம். அங்கே அமைக்கல அந்த பொருள் வில்படும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த பணம் நீங்கள் பெறுவீங்க. எங்களுக்கு இதில் ஒரு கமிஷனை நீங்கள் தர தேவையில்லை. நாங்கள் வந்து எங்கள் இணையதள ஊடாக உங்களோட பொருளையும் நீங்கள் உங்கள் பொருள் வாங்குவதையும் இணைக்கிறதா எங்கள்ட இந்த இணையதளத்தின் சேவையை. அதுதான் நீங்கள் உங்களோட பொருட்களை வந்து நாங்கள் இன்னொரு ஆளுக்கு விற்று கொடுக்குறதும் அவர் வந்து அதை வாங்கக்கூடிய இதுவும் அந்த எங்கள் இணையதளத்தில் இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு டைம் இல்லை, அதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இல்லை இன்றைக்கில் எங்களுக்கு அறிவிங்க. உங்களோட ஸ்டோர் ரூமில் உள்ள பொருட்கள் அனைத்தையும் நாங்களே வந்து நாங்களே அதை எடுத்துக்கொண்டு போய் நாங்களே ஃபோட்டோ எடுத்து நாங்களே அதை பற்றி எழுதி அதை பற்றி டெஸ்ட் பண்ணி பார்த்து அதில் நாங்கள் விற்று அதற்கு பிறகு நாங்கள் உங்களுக்கு பணம் தருவோம்.
அது உங்களுக்கு ஒரு வகையான, அதாவது நீங்களாக செய்யும் பொழுது உங்களுக்கு எங்களுக்கு இந்த டைமுக்கு ஒதுக்கக்கூடிய கூலிகள் நீங்கள் தர தேவையில்லை. நீங்களாக செய்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் கூட. நாங்களாக செய்யக்கல எங்களுக்கு அந்த ஒரு சிறு சிறு லாபத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு தான் உங்களிடம் அதை உங்களுக்கு நாங்கள் அதை செய்து தருவோம். ஸோ அதாவது நாங்கள் வந்து இப்போ ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் வந்து நாங்கள் வந்து கூடுதலாக பொருட்களை வந்து சேமித்து கொண்டே இருப்போம். ஆனால் அதுகளை வந்து நாங்கள் எங்களுக்கு பயன்படாட்டி நாங்கள் மற்றாக்களுக்கு கொடுக்குறதோ இல்லை மற்றாக்களுக்கு விற்கிறதோ கூடுதலாக நாங்கள் அதை தவிர்க்கிறோம். அது ஏன்னு எனக்கு தெரியல. ஆனால் இதே இது நாங்கள் ஒரு ஜெர்மன் நாட்டு மக்களை பார்த்தாலோ இல்லாட்டி ஒரு வேறு நாட்டு மக்களை பார்த்தாலோ தங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை, உதாரணத்துக்கு ஒரு சின்ன ஒரு உதாரண வீடியோ ஒன்று நீங்கள் இப்போ பாருங்க. அந்த வீடியோ பார்த்த அப்புறம் நான் விஷயத்தை சொல்கிறேன். அதாவது இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 கம்ப்யூட்டர் மேசையும் ஒரு கம்ப்யூட்டர் ஸ்டூலும் அவைக்கு தேவையில்லைன்னொன்னே அதில் வந்து எழுதி ஒட்டி கிடக்குது, என்ன விரும்பினா நீங்கள் கொண்டு போகலாம்ட்டு அவர்களை எழுதி ஒட்டி அதை ரோட்டு கரையில் வச்சுருக்காங்க. அது அவைகள் செய்கிற ஒரு சிறு தொண்டு மாதிரி தான். அதாவது தனக்கு பிரயோஜனமில்லா பொருளை வேறு யாரையும் பிரயோஜனப்படுத்துவாங்கன்றதுக்காக அந்த வீடியோ அந்த பொருட்களை வந்து வெளியில் வச்சிருக்கிறேன். அப்போ அந்த பொருட்களை வெளியில் வச்சுக்க நீங்களும் அதே மாதிரி நீங்கள் பொருட்களை வெளியில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வந்து எங்கள்கிட்ட இணையதளத்தில் வந்து சாமான்கள் நீங்கள் விலைக்கு விற்காட்டியும் பரவாயில்லை, உங்கள்கிட்ட உள்ள ஒரு ஏதோ ஒரு பொருள் உங்களுக்கு அது தேவையில்லைன்றீங்களா, அது இன்னும் ஒருவன் பாவிக்கிறதுக்கு, அதாவது அதிகபட்சம் எங்கள்கிட்ட இணையதளத்தில் தமிழாக்கள் கூட இன்னும் ஒரு தமிழன் அதை பாவிக்கிறதுக்காக நீங்கள் வந்து அதை அன்பளிப்பாயும் விடலாம். அதாவது அது முற்றிலும் இலவசம். அதாவது எங்கள் இணையதளத்தில் வந்து ஒன்றுக்கு நீங்கள் பணம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை, அனைத்தும் முற்றிலும் இலவசம். அதை நீங்கள் உங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை வந்து அன்பளிப்பாக விடலாம். அதாவது நாங்கள் எதையும் வந்து தேவையில்லாத பொருட்களை சேர்த்து வைப்பதை விட நாங்கள் மற்றவருக்கு கொடுத்து அதை சந்தோஷம் அடைவதே பெரிய, அதாவது நாங்கள் செய்யும் ஒரு பெரிய ஒரு முயற்சி. ஸோ அந்த முயற்சிக்காகத்தான் இந்த இணையதளம் நாங்கள் ஆரம்பித்து நாங்கள். ஓகே, நீங்கள் இனியும் உங்களுக்கு பொருட்களோ இல்லாட்டி இருந்தால் உங்களால் இணைக்க முடியுமெண்டா இணைக்கலாம். இணைக்க முடியாத பட்சத்தில் எங்களுக்கு அந்த பொருளின் விவரங்களை எழுதி அனுப்புங்கள், ஃபோட்டோ எழுதி அனுப்புங்கள். உங்கள் பேரிலே நாங்கள் அதை இணைக்கின்றோம். அப்படி இல்லை உங்களுக்கு அதுக்கும் டைம் இல்லாட்டி நாங்கள் வந்து உங்கள் வீடு தேடி வந்து உங்கள் பொருட்களையும் கொள்வனை செய்து அதுக்கேற்ற பணமும் தந்து உங்களிடம் வந்து நாங்கள் பொருட்களை கொள்வனை செய்யவும் தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மீண்டும் இன்னும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.